வணக்கம் நேயர்களே, இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற மூலிகை எலிக்காது இலை. இது நம் நாட்டில் தரிசு நிலங்கள், ஈரப்பதமுள்ள நிலங்கள், கரிசல் மண் நிலங்கள் ஆகிய இடங்களில் தானாக வளர்ந்து காணப்படக்கூடிய அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மூலிகை. இந்த மூலிகை தரையில் படர்ந்து வளருங்க. 1 மீட்டர் நீளம் வரை படர்ந்து வளரும். இதனுடைய இலைகள் சின்னதாக இருக்கும். இது எலியினுடைய காது மாதிரியே ஷேப்பில் இருக்கும். அதனால் இதுக்கு எலிக்காது இலை என்றும் எலிச்செவி அப்படின்னும் இதை அழைக்கிறாங்க. இது வில்லேஜில் எலிக்காது கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை கிராமப்புறங்களில் வேறு கீரைகளோடு சேர்த்து கலவை கீரையாக சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த இலைகளை பறித்து இது கூட தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி அது கூட கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் சேர்த்து சூப்பாக சாப்பிடலாம். இந்த கீரை கூட துவரம்பருப்பு இல்லைன்னா பாசிப்பருப்பு, தேங்காய், ஜீரகம், மிளகுத்தூள், வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா சமைச்சு நெய் விட்டு தாளித்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டோன்னா சர்க்கரை நோய் உள்ளவர்களுடைய அதிக அளவு இரத்த சர்க்கரையின் அளவு குறைந்து சமநிலைக்கு வரும். மலச்சிக்கல் தீரும். வயிறு உப்புசம், அஜீரணம் சம்பந்தப்பட்ட டைஜஸ்டிவ் பிரச்சனைகள் அனைத்தும் நீரும்.